வணக்கம் இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு இதமான இதயங்கள் இது ஒரு சிறுகதை கதைக்கு போலாமா அறக்க பறக்க அடுக்களையிலிருந்து வெளியே வந்து படுக்கையறையை நோட்டமிட்டாள் நிம்மதியாய் உறங்கிக் கொண்டிருந்தது குழந்தை ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த குழந்தையை இதமாய் அணைத்து கண்ணங்களிலும் நெற்றியிலும் முத்தங்கள் பதித்தாள் தூங்கிக் கொண்டிருக்கும் பிள்ளைக்கு முத்தம் கொடுக்கக்கூடாது என்று எப்போதோ யாரோ சொன்னது நினைவுக்கு வந்தது கிறுக்குத்தனமாக அந்த கோட்பாட்டை நிராகரித்து திரும்பவும் முத்தங்களை பதித்தாள் பிறகு வெகு நேரமாய் பாத்ரூமிற்குள் இருந்த கணவனிடம் என்னங்க நீங்க என்ன டாய்லெட்லேயே கொடியிருக்கிறதா முடிவு பண்ணிட்டீங்களா இன்னைக்கு வெளியே வருவீங்களா இல்லை தானா என்றாள் இதோ வந்துட்டேன் டாலிங் இன்னிக்கே இப்பவே என்று சிரித்தபடியே கதவை திறந்தாள் நான் தலைவர் இன்னும் எழுந்திருக்கலையா தலைவர் சாவகாசமா எழுந்திருக்கட்டும் நான் கிளம்புறேன் குழந்தை முழிச்சான்னா கான்ஃப்ளேக்ஸ் கொடுங்க ஆயாமா இன்னைக்கு வரமாட்டாங்க நீங்க லீவு போட்டுட்டீங்கல்ல இன்னைக்கு தானே உனக்கு கடைசி நாள் ஆமாங்க ராஜினாமா கடிதம் எழுதி தயாராக வச்சிருக்கேன் எம்டி கையில் கொடுத்துட்டு இன்னிக்கே ரிலீவ் பண்ணிடுங்க சார்னு கேட்க போறேன் எம்டி நல்லவர் நம் பிரச்சனை அவருக்கு தெரியும் இன்னிக்கே ரிலீவ் பண்ணிடுவார் ராஜினாமா விஷயம் அவருக்கு மட்டும்தான் தெரியும் ஆஃபீஸில் நான் வேற யாருக்கிட்டையும் சொல்லலை சொன்னா என்னை விடவே விடாதுங்க எல்லாருக்கும் இன்றைக்கி ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கண் கலங்குவாங்க என்ன செய்கிறது நமக்கு வேறு வழியே இல்லையே ஃப்ரெண்ட்ஸ் கண் கலங்குவாங்க நீயும் கொஞ்சம் அழ கொஞ்சமாக நல்லாவே அழுவேன் நல்ல ஆஃபீஸ் அருமையான கொலீக்ஸ் பிரிவு பஜார பார்ட்டியெல்லாம் வைப்பாங்கல்ல கட்டாயம் வைப்பாங்க மேடம் கூட நானும் பார்ட்டிக்கு வரலாம் இல்லை ஐயோ நீங்கள் இல்லாமல் பார்த்தியா சார் இவனையும் தூக்கிக்கிட்டே ஆயாமாவையும் கூட்டிக்கிட்டு போவோம் ஆமா அம்மா ஏன் இன்னைக்கு வரலையா இவனை பார்க்காம ஆயாமாவால இருக்க முடியாதே ரேஷன் கடைக்கு போகணுமா சொன்ன மாதிரி இவனை பார்க்காம ஆயாமாவால இருக்க முடியாது நீங்க வேணா பாருங்க ரேஷன் கடை வேலை முடிஞ்சிருச்சுன்னா மதியத்துக்கு மேல வந்துருவாங்க கணவன் மனைவி இருவரும் வேலைக்கு போன பின் மூன்று ஆண்டுகளாக பகல் வேலைகளில் பாதுகாப்பாய் குழந்தையை பராமரிக்கிற பாசமுள்ள அன்பான ஆயம்மா இருவரும் வீட்டில் இருக்கிற ஞாயிற்றுக்கிழமைகளில் விடுமுறை எடுத்துக்கொள்ள சலுகை வழங்கினர் இருப்பினும் அதை மறுத்து குழந்தைக்காக தினசரி வருகை புரிகிற பரிவும் பொறுப்பும் மிக்கவர் அடுத்த மாதம் பையனை பள்ளியில் சேர்க்க ஏற்பாடாகியிருந்தது அவனை பள்ளிக்கு அழைத்து போய் இடைவேளையில் உணவு ஊட்டி பள்ளி விட்ட பின் வீட்டுக்கு அழைத்து வருவது அம்மாவுடைய வேலை அதற்காகத்தான் இந்த ராஜினாமா தம்பதிகள் இருவரும் வீட்டில் இல்லாத பகல் வேளையில் சின்னதாய் சமையல் செய்து வீட்டை பார்த்து கொள்ள வேண்டியது ஆயாமாவுடைய பொறுப்பு என்று மூன்று பேரும் பேசி முடிவெடுத்திருந்தனர் அன்று சனிக்கிழமையானதால் அரை நாள் தான் அலுவலகம் கையில் ஒரு காகிதத்தோடு எம்டி அறைக்குள் நுழைந்தாள் ராஜினாமா கடிதத்தை கொடுத்து விடை பெற்று வெளியே வந்தாள் சக ஊழியர்களிடம் விஷயத்தை சொல்ல கண்ணீருடன் அவளுக்கு விடை கொடுத்தனர் ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஆயாவின் கைவனத்தில் மட்டன் பிரியாணியை ஒரு பிடி பிடித்துவிட்டு குழந்தையை கொஞ்சிக்கொண்டிருந்தபோது போது தம்பியிடமிருந்து ஃபோன் வந்தது தம்பியும் அவன் பெண்டாட்டியும் கிளம்பி இப்போ வராங்களாம் என்று இவன் தகவல் தந்தபோது மென்மையாய் கோபித்துக் கொண்டாள் அது என்னங்க தம்பி பெண்டாட்டின்னு கொச்சையா சொல்றீங்க தங்கச்சி பேரை சொல்லலாம்ல அடடே கொஞ்சம் முன்னாடி ஃபோன் பண்ணியிருந்தாங்கன்னா லஞ்சுக்கு வர சொல்லியிருக்கலாமே அதுக்கென்ன இப்போவும் ஒன்றும் மோசமில்லை பிரியாணி மிச்சம் இருக்கான்னு கிட்ட கேளை ஆயாம்மா பிரியாணி ரெண்டு பேருக்கு இருக்குமா என்றபடியே எங்க அவங்க ரெண்டு பேர் தான் வராங்களா பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வரலையாம்மா என்றாள் புருஷன் பெண்டாட்டி ரெண்டு பேர் தான் வராங்களா பிரியாணி இருக்குமா ரெண்டு பேர் சாப்பிட்லாம் யார்மா வராங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் ஆயாம்மா இவங்க தம்பியும் அவங்க சம்சாரமும் என்றவள் டே பையா உங்க அங்கிளும் வராங்களான்டா என்றாள் வந்தவர்களின் முகங்களில் முகமலர்ச்சியை சங்கடம் வெளிப்பட்டது என்று ஆர்ப்பாட்டமாய் வரவேற்ற அண்ணனுக்கு ஆர்வம் குன்றிய மறுமொழியை தந்தான் தம்பி காதலாவது பறவையாவது கல்யாணம் முடிஞ்சு எட்டு வருஷம் ஆச்சுன்ன மூணு பிள்ளையும் பெத்தாச்சு இன்னும் பெத்துக்கலாம் தம்பி அது சரி அவள் மடியில் இருந்த குட்டி பையனை உற்சாகத்தோடு உசிப்பேற்றி டே ராஜா அங்கிளுக்கும் ஆண்டிக்கும் சலாம் சொல்லு பார்ப்போம் என்றாள் நெற்றிக்கு கையை உயர்த்தி அவன் செய்கையில் சலாம் சொன்னது அங்கிள் ஆன்டி இடத்தில் பெருசாய் வரவேற்பை பெறவில்லை என்பதை இருவரும் உணர்ந்தனர் தம்பி நல்ல செய்தியோடு வரவில்லை என்பது புரிந்தது ஊப்பில்லாத அந்த செய்தியை வெளிப்படுத்துவதற்கு தம்பதியர் இருவரும் தயக்கம் காட்டுவதும் புரிந்தது சிறிது நேரம் நிலவிய அசாதாரணமான அமைதியை கலைத்தான் அண்ணன் என்ன தம்பி என்னமோ சொல்லணும்னு நினைக்கிறேன் நினைஞ்சுக்கிட்டே உட்காந்துருக்க என்ன பிரச்சனை சொல்ல நம்ம இஸ்லாத்தில் குழந்தைய தத்து கொடுக்கறதுக்கோ தத்தெடுக்கிறதுக்கோ அனுமதி இல்லையா அண்ணன் இருக்கட்டும் இதை ஏண்டா இப்போ என்கிட்ட சொல்ற நான் என்ன சொல்ல வரேன்னு நீங்கள் புரிஞ்சிட்டு எனக்கு புரியல நீயே சொல்லு அதாவது அண்ண மூணு வருஷத்துக்கு முந்தி நாங்கள் உங்களுக்கு குழந்தைய தத்து கொடுத்தோம் ஆனால் இப்போதான் தெரியுது தத்து கொடுக்க நம்ம இஸ்லாத்தில் அனுமதி இல்லைன்னு அதனால் அதனால் இவனை நாங்கள் திரும்ப எடுத்துக்கலான்னு தம்பி வாயை மூடுமன் ஆசனத்திலிருந்து எழுந்து பாய்ந்து அவன் சட்டையை பற்றி மூர்கத்தனமாய் குலுக்கி டே ராஸ்கர் என்னடா சொன்னேன் இதை சொன்னது வேற எவனாக இருந்தால் அரைஞ்ச பல்லெல்லாம் பேர்த்துருப்பேன் எங்க குழந்தையை கடத்திட்டு போற சதி திட்டத்தோட ரெண்டு பேரும் கிளம்பி வந்திருக்கீங்க வந்ததுக்கு பிரியாணி தின்னுட்டு ரெண்டு பேரும் கிளம்புங்க இனிமே தத்துப்பித்தின்னு உளறிக்கிட்டு இந்த பக்கம் வராதிங்க திக்குமுக்காடி போனான் தம்பி வளவலத்து போனாள் அவன் மனைவி மணியில் இருந்த மகனை மார்போடு இறுக்கி கொண்டாள் அண்ணி தம்பியை விடுவித்து ஆசனத்தில் அமர்ந்து கைக்குட்டையால் வேர்வையையும் அகத்து கொதிப்பையும் சேர்த்து துளைத்தான் பிறகு கொஞ்சம் அமைதியானவுடன் சாரிடா தம்பி உணர்ச்சி அந்த வார்த்தையை நீ சொல்லியிருக்க கூடாதுரா அனைவரும் அமைதியடைந்தனர் தயங்கி தயங்கி திரும்பவும் வாயை திறந்தான் தம்பி அண்ண உணர்ச்சி வசப்படாமல் கோபப்படாம நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க ம் சொல்லு அண்ணே எங்களுக்கு மூணு பிள்ளைங்க மூணு இல்லை ரெண்டு தான் இவோ உங்கள் பிள்ளை இல்லை எங்கள் பிள்ளை சரி இருக்கட்டும் நான் என்ன சொல்ல வரேன்னா மூத்த பையங்க ரெண்டு பேரில் உங்களுக்கு யாரை பிடிக்குதோ அவனை நீங்கள் எடுத்துக்குங்க எடுத்துக்கிட்டு இவனை எங்களுக்கு திருப்பி கொடுத்துருங்க எக்ஸ்சேஞ்சு பண்ணிக்கலாங்கிற ஒரு சரக்கை ரிட்டர்ன் எடுத்துக்கிட்டு அதுக்கு பதிலாக வேற சரக்கை தரேங்கிற அப்படி இல்லைண்ண உங்கள் கிட்டே எப்படி உடச்சி சொல்கிறதுன்னு தெரியல என்னை விட இவன் சரியாக சொல்லுவா இந்தாம்மா நீ சொல்ல அண்ணே நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் வேணால் இன்னொரு குழந்தை பெற்றுக்குறோம் ஆஹா ஜோராக பெத்துக்குங்க பெத்து உங்களுக்கு தரோம் பாருமா இவன் தான் நீயும் சொல்கிற அப்புறம் நான் திரும்பவும் உணர்ச்சி வசப்பட்டாலும் பட்டுடுவேன் டாப்பிக்கை மாற்று பெரிய மனசு பண்ணி கொஞ்சம் பொறுமையாக அண்ணி நீங்களும் கேளுங்க ம் சொல்லுமா இவனை நான் வயிற்றில் சுமந்துட்ருக்கும்போது நீங்கள் ரெண்டு பேரும் எங்கள் வீட்டுக்கு வந்தீங்க ஆமாம் வந்தோம் இந்த குழந்த உங்களுக்கு வேணும்னு கேட்டீங்க ஆமாம் கேட்டோம் பிறக்க போகிற பிள்ளை ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி நாங்கள் தத்தெடுத்துக்கிறோன்னு சொன்னீங்க ஆமாம் சொன்னோம் ஆனா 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 என்னம்மா அழாம சொல்லு ஆனா அண்ணி பிறக்க போகிற பிள்ளை கிறுக்கு பிள்ளையாக இருந்தாலும் நாங்கள் தத்தெடுத்துக்கிறோன்னு நீங்கள் சொல்லலை அதற்கு மேல் பேச வார்த்தைகள் வராமல் இரண்டு கைகளாலும் முகத்தை பொத்தி தேம்பினாள் அவள் விட்ட இடத்திலிருந்து தொடர்ந்தான் தம்பி இப்படி மன வளர்ச்சி இல்லாத ஒரு பிள்ளைய அல்லா எங்களுக்கு கொடுப்பான்னு நாங்க நினைக்கவே இல்லைன்னே ஊர் உலகத்தில் எல்லாரும் என்ன பேசிக்கிறாங்க தெரியுமான்னு பைத்தியக்கார பிள்ளைய அண்ணன் தலையில வச்சு கட்டிட்டான் பாருடான்னு எங்க காது படவே அதற்கு மேல் பேச முடியாமல் உடைந்து போனான் எவன்டா அவன் எங்கள் பிள்ளைய கிருக்கன்னும் பைத்தியக்காரன்னு சொன்னவன் நீ ஆளை அடையாளம் காட்டு போய் அவனை புரட்டி எடுத்துட்டு வரேன் ஆர்டிசம் இப்பெல்லாம் உலகத்தில் சாதாரணம் நாங்கள் இதை ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிட்டோம் நீங்கள் ரெண்டு பேரும் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கணும் பிள்ளை பாக்கிய இல்லாமல் இருந்த எங்களுக்கு ஆண்டவன் கொடுத்த கிஃப்ட்டு இவன் இவனை யாரும் நீ உள்பட அவதூறாக பேசுறத நான் அனுமதிக்க முடியாது என்னங்க நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்புறம் திரும்பவும் நிதானம் இழந்துட போறீங்க என்று அவனை அமர்த்தி சோபாவில் அமர்ந்திருந்த தங்கச்சியின் கையை தன் கைகளில் இறுக்கி கண்ணை தொடச்சுக்க தங்கச்சி இந்த சின்ன மேட்ரை நீங்கள் ரெண்டு பேரும் இவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிட்டு இங்கே வந்து அழுவீங்கன்னு நினைக்கவே இல்லைம்மா அது இல்லைங்க அல்லா எங்க மேலே இறக்கி வச்ச சுமையை நாங்கள் தானே சுமக்கணும் உங்கள் மேலே இறக்கி வச்ச சுமை இல்லைம்மா இவர் சொன்ன மாதிரி அல்லா எங்களுக்கு கொடுத்த கிஃப்டே இவன் குழந்தை இல்லாமல் சூன்யமா இருந்த எங்கள் வாழ்க்கையில் இவன் வந்தப்புறந்தான் ஒரு வெளிச்சம் தெரியுது அடுத்த மாதம் இவனை ஒரு ஸ்பெஷல் ஸ்கூலில் போட போறோம் நான் வேலையை ரிசைன் பண்ணிட்டேன் இனி இருபத்தி நாலு மணி நேரமும் என் மகனோடயே இருக்க போறேங்கிறத நினைக்கிறப்போ ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கு இவன் தான் இனி எங்களுக்கு உலகம் எதிர்காலம் இவனை பிரிஞ்சு எங்களால் இருக்கவே முடியாது ஆயாம்மா இன்னைக்கு மட்டன் பிரியாணி செஞ்சாங்க செம டேஸ்ட்டு உங்கள் ரெண்டு பேருக்கும் எடுத்து வச்சிருக்காங்க முகத்தை கழுவிட்டு வந்து சாப்பிடுங்க ஆயாமாவுடைய பெயர் உச்சரிக்கப்பட்டதும் அவள் பங்குக்கு ஒரே ஆடலில் இறுதியாக இணைத்து கொண்டாள் தங்கச்சி தப்பாக எடுத்துக்காதீங்க நீங்கள் பேசிகிட்டு இருந்ததை ஆரம்பத்திலிருந்தே நான் கேட்டுட்டு தான் இருந்தேன் ஒரு கட்டத்தில் நான் கூட ஒரு திட்டம் போட்டேன் என்ன திட்டம் ஆயாமா ஒருவேளை பிள்ளைய நீங்கள் கொண்டு போயிட்டீங்கன்னா உங்கள் வீட்டு வாசலில் சாகம் வர உண்ணாவிரதம் இருந்து பிள்ளைய மீட்டுக்கிட்டு வரணும்னு திட்டம் போட்டு வச்சிருந்தேன் சிரிக்காதீங்க நீங்க தங்கச்சி சத்தியமா நான் செஞ்சே இருப்பேன் என்னாலயோ இவனை இருக்க முடியாது தங்கச்சியின் கண்களில் துளித்திருந்த கண்ணீர் ஆனந்த கண்ணீராய் மாற்றம் பெற்றிருந்தது அண்ணே அண்ணி ஆயாமா நீங்கள்லாம் இந்த லோகத்து மனுஷங்க இல்ல சொர்க்க தேவதைகள் நான் பெத்த பிள்ளைக்கு இப்படி ஒரு அற்புதமான வாழ்க்கையை அமைச்சு தந்த அல்லாவுக்கு தான் எல்லா புகழும் என்றாள் அந்த அறை முழுவதும் மகிழ்ச்சியால் நிரம்பியது குட்டி பையனும் கை கொட்டி சிரித்து அந்த ஆரவரத்தில் கலந்து கொண்டான் இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது இந்த கதையை எழுதியவர் ஏஏஹெச்கே கோரி